ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம். நம்முடைய ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்திலே திருவாய்மொழி மிக முக்கியமான ஒரு பிரபந்தமாக கொண்டாடப்படுகிறது. சந்தங்கள் ஆயிரமும் அரிய கற்று வல்லார்க்கிறே வைஷ்ணவத்துவ சித்தி என்று அழகியமணவாள பெருமாள் நாயனார் ஆச்சாரிய ஹிருதயத்திலே காட்டுகிறார். சந்தங்கள்னா இந்த திருவாய்மொழி பிரபந்தத்தை தான் சொல்லுகிறார். சந்தங்கள் ஆயிரம்னு சொன்னா 1000 பாசுரங்கள், 1102 பாசுரங்கள், அதை 1000 என்று சொல்லக்கூடிய ஒரு கிரமம் உண்டு. இந்த 1000 பாசுரங்களையும் யாரு நன்றாக முதல்ல பாசுரங்களை கற்றுக்கொண்டு அதனுடைய அர்த்தங்களை தெரிந்து கொண்டு அதன்படி நடக்கிறார்களோ அவர்களுக்கு தான் வைஷ்ணவத்துவ சித்தி, அவர்களுக்கு தான் ஒரு ஸ்ரீ வைஷ்ணவர்களா இருக்கக்கூடிய நிலையை ஏற்படும் அப்படிங்கிறதை நாயனார் அழகியமணவாள பெருமாள் நாயனார் காட்டியிருக்கார். அதுக்கு ஆதாரம் என்னன்னா நம்மாழ்வாருடைய திருவாக்கே தான். அரிய கற்று வல்லார்க்கிறே வைஷ்ணவம் ஆழ்கடல் ஞாலத்துள்ளே அப்படின்னு கடல் ஞாலம் செய்தேனுங்கிற பதிகத்துக்கு முன்னாடி எங்கனேயோ அன்னமீர்கள் பதிகத்தினுடைய கடைசி பாசுரத்துல ஆழ்வாரே காட்டுகிறார். இந்த 1000 பாசுரங்களையும் அரிய கற்று வல்லார்கள் வைஷ்ணவர்கள் என்று சொல்லப்படுவார்கள். அந்த பாசுரங்களை நன்றாக நாம் தெரிந்து கொண்டால்தான் நமக்கு ஸ்ரீ வைஷ்ணவன்னு சொல்லக்கூடிய அந்த நிலையே ஏற்படும் என்று ஆழ்வாரும் காட்டியிருக்கார். அதை பின்தொடர்ந்துதான் நாயனாரும் காட்டியிருக்கார். அப்படிப்பட்ட அந்த திருவாய்மொழி இதுல எல்லா அர்த்தங்களும் இருக்கு. அர்த்த பஞ்சகம் இருக்கு, ரகசியத்திரயத்தினுடைய அர்த்தம் இருக்கு. அதை தவிர ஆழ்வாருடைய விதவிதமான அனுபவங்கள், தானான தன்மையிலே ஞானத்தை அடிப்படையாக கொண்டு பேசின பாசுரங்கள், பாடின பாசுரங்கள், பெண் பாவனையிலே பாடின பாசுரங்கள், அதிலே தாய் பாசுரங்கள், தலைமகள் பாசுரங்கள், தோழி பாசுரங்கள், எம்பெருமானோட கூடியிருக்கும் பொழுது பாடின பாசுரங்கள், எம்பெருமானை பிரிந்திருக்கும் பொழுது பாடின பாசுரங்கள், எம்பெருமானுடைய மேன்மையை கொண்டாடிய பாசுரங்கள், எம்பெருமானுடைய எளிமையை கொண்டாடிய பாசுரங்கள், எம்பெருமானுடைய சொரூபத்தை கொண்டாடின பாசுரங்கள், எம்பெருமானுடைய ரூபத்தை, குணங்களை, அவனுடைய விபூதிகளை கொண்டாடின பாசுரங்கள், இப்படின்னு பல பல விதமான அனுபவங்கள் அதிலே பொதிந்து கிடக்கின்றன. அந்த அனுபவங்கள் எல்லாம் நமக்கு ஏற்பட வேண்டும் என்றால் முதல்ல நம்ம பாசுரங்களை கற்றுக்கொள்ள வேணும். அப்படிப்பட்ட இந்த பாசுரங்களை சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு முயற்சி தான் இப்பொழுது ஸ்ரீமதி ரம்யா இங்கே தொடங்குகிறார். இந்த கைங்கரியம் ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் அவர்களுடைய கிருப்பையினாலேயும் ஆச்சாரியர் கிருப்பையினாலேயும் நன்றாக நிறைவேற வேண்டும். இது ஒரு நாள் ரெண்டு நாள் நடக்கக்கூடியதில்லை, நெடிய பயணமாக தான் இருக்கும். 2 வருஷம் 3 வருஷம் ஆகலாம். இது எவ்வளவு வேகமா நாம் கற்றுக் கொடுக்கிறோமோ அதை பொறுத்து. இந்த பாசுரங்களை நாம் சந்தையாக கற்றுக்கொள்ளும் பொழுது கூடவே பாசுரங்களுடைய அர்த்தங்களையும் முடிந்த வரைக்கும் கேட்டு வாருங்கள். அது நம்முடைய இந்த குழுவிலேயே, வாட்ஸ்அப் குழுவிலேயே இந்தந்த பாசுரங்களுடைய அர்த்தங்களையும் பகிர்றதுக்கு முயற்சி பண்ண போகிறோம். அதையும் கேட்டுக்கொள்ளுங்கள். ஆனால் பாசுரங்களுடைய அர்த்தங்களை கேட்க கேட்க நமக்கே பாசுரமும் கொஞ்சம் ஸ்திரமாக மனதிலே நிற்கும். அதே போல அந்த பாசுரங்களை கற்றுக்கொண்டதோடு நிற்காமல் எப்பொழுதெல்லாம் முடிகிறதோ அப்பொழுதெல்லாம் நம்முடைய கிரகத்திலே நம்முடைய திருவாராதன பெருமாளுக்கு நாம் இந்த பாசுரங்களை சேவித்து மகிழலாம். அந்த பெருமாளுக்கும் ஆனந்தத்தை ஏற்படுத்தலாம். ஆனால் பாசுரங்களை கத்துக்கிறதோடு நிற்காமல் அதை அவ்வப்பொழுது பாராயணம் பண்ணுவது, சேவிப்பதையும் செய்யலாம். ஒரு நல்ல முயற்சி தொடர்ந்து நிர்விக்னமாக நடக்க வேண்டும். அதற்கு ஆழ்வார் ஆச்சாரியருடைய கிருபை, அதை எதிர்நோக்கி இருப்போம். ஆழ்வார் திருவடிகளே சரணம், எம்பெருமானார் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ரம்யாவை திருவாய்மொழி கற்றுக் கொடுக்க இன்னைக்கு ஆரம்பிக்க போறா. ரொம்ப சந்தோஷம். ஸோ திருவாய்மொழி அப்படின்னாலே நம்மாழ்வார் உடைய திருவாய்மொழி வந்து எல்லா ஆழ்வாரோட பிரபந்தத்தை விட பெருமாளுக்கு ரொம்ப பிடிச்சது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நம்மாழ்வார் ஒருத்தர் தான் உண்ணும் சோறு பருகு நீர் தின்ன வித்திலை எல்லாம் கண்ணன் இருந்தார். அதனால அவருடைய திருவாய்மொழி ரொம்ப உகந்து கேட்பார். அத்தியான உற்சவமே அவருக்காக ஆரம்பிச்சது தானே. அதுக்கப்புறம் தான் பகல் பத்துன்னு வந்தது. அதனால ஸ்ரீரங்கத்திலேருந்து அவ ஆரம்பிக்கிறா. அந்த திருவாய்மொழியே ஸ்ரீரங்கம் பெருமாளுக்குன்னு சொல்லிடலாம். கங்களும் பகலும் ஒரு பதிகம் தான் ஸ்ரீரங்கம் பெருமாளுக்கா இருந்தாலும் அந்த திருவாய்மொழி பூர்த்தியாவே அந்த கங்களும் பகலும் 10 பாசத்தோட அர்த்தம் பார்த்தோம்னா திருவாய்மொழியோட 10 பத்துல என்ன அர்த்தம் சொல்லியிருக்கோ அதுதான் கங்களும் பகலும் 10 பாசத்துக்குமே அர்த்தமா சொல்லுவா. அதனால அப்படி அவரோட அந்த இனிமையான திருவாய்மொழி. அதனால திருவாய்மொழி சொன்னாலும் சரி, அது கத்துண்டாலும் சரி, சொல்லி கொடுத்தாலும் கேட்டாலும் அது வந்து பெருமாள் திருவுலக உள்ளத்துக்கு ரொம்ப உகப்பானது. அதனால அந்த கைங்கரியத்தை அவ ஆரம்பிச்சிருக்கா. மேலும் மேலும் அந்த கைங்கரியம் தொடர்ந்து நடக்குது.
அடியேன் மணி. அடியேன் சுவாமி, சேவிச்சுக்கிறேன் சுவாமி.
ரொம்ப சந்தோஷம். நீங்க தொடர்ந்து நிகழ்ச்சி நடத்திக்கோங்க.
அடியேன்
அடியன் காலக்ஷேபம் இருக்கு, எந்த ஒரு காரியமும் இருக்கு. அடியேன்.
அடியேன் சுவாமி, தன்யோஸ்மி.